Hi guys, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Mahindra five nine five Sarpanch. இந்த வண்டியோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வண்டியில் normal steering with oil brake, centre gear வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி. இந்த வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஓனர், நம்ம வாங்கினா நாலாவது ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹூக்கு, பம்பர், டாப் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது, ஒரிஜினல் டயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பேக் டயர் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் engine, gear box good condition இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Namakkal டிஸ்ட்ரிக்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த விலை வந்து நெகோசியபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.